சாய்பாபா நூற்றி எட்டு போற்றி ஓம் சாயிநாதனே போற்றி ஓம் சீரடியுறைந்தவனே போற்றி ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி ஓம் அன்புவடிவானவனே போற்றி ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி ஓம் படைத்தவனே போற்றி ஓம் எளியோட்கு எளியவனே போற்றி ஓம் வலியோட்கு வலியனே போற்றி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உவகை தருபவனே போற்றி ஓம் உளமதை அறிபவனே போற்றி ஓம் தீர்ப்பவனே போட்டி ஓம் ஆணவம் மறுப்பவனே போட்டி ஓம் விட்டலின் வடிவே போட்டி ஓம் சுவாமியே போட்டி ஓம் அப்பனே போட்டி ஓம் பாபா போட்டி ஓம் பாதமலரோன் போட்டி ஓம் உடையோனே போற்றி ஓம் அறத்தை போதித்தவனே போற்றி ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி ஓம் இராமானந்த சீடனே போற்றி ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி ஓம் வேட்கை தீர்பவனி போற்றி ஓம் அபயம் தருபவனி போற்றி ஓம் தீராத்துயர் தீர்ப்போனி போற்றி ஓம் தீரற்கும் தீரனி போற்றி ஓம் நட்குணனி போற்றி ஓம் போற்றி ஓம் பொட்பாதனி போற்றி ஓம் மகிமைகள் புரிந்தவனி போற்றி ஓம் மகத்துவமானவனி போற்றி ஓம் மங்கள ரூபனி போற்றி ஓம் நீதில் சுடரெறித்தோனி போற்றி ஓம் நீதியை புகட்டினன் போற்றி ஓம் குணத்தோ நீ போற்றி ஓம் குணத்தோ நீ போற்றி ஓம் குறை தீர்ப்பவனி போற்றி ஓம் மறையறிந்தவனி போற்றி ஓம் மாண்பு பொருந்தினை போற்றி ஓம் மாதவத்தோனி போற்றி ஓம் அபயக்கரத்தோனி போற்றி ஓம் ோனி போற்றி ஓம் அகமுறை பவனி போற்றி ஓம் அசகாய அசகாயசூரணி போற்றி ஓம் அசுரநாசகனி போற்றி ஓம் அசபுகரிய நாசகனி போற்றி ஓம் அணுவணுவானவனி போற்றி ஓம் அமுதவிளியோனி போற்றி ஓம் அரங்கநாயகனே போற்றி ஓம் அன்னம் அளிப்பவனே போற்றி ஓம் அருவமானவனே போற்றி ஓம் ஆதாரம் ஆதாரமானவனே போற்றி ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டவனே போற்றி ஓம் புரிந்தோனி போற்றி ஓம் ஆபத் பாந்தவனே போற்றி ஓம் இகபர இகபரசுகம் அருள்பவனே போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் கிரியா சக்தியே போற்றி ஓம் ஞான சக்தி ே போற்றி ஓம் இமயவனே போற்றி ஓம் இங்கித குணத்தினே போற்றி ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி ஓம் இருள் நீக்குவோ போற்றி ஓம் ஈகை கொண்டவனே போற்றி ஓம் ஈடில்லா புகழோனே போற்றி ஓம் ஈர நெஞ்சினே போட்டி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உமாமகேசுவரனே போற்றி ஓம் உயிராய் நிற்பவனே போற்றி ஓம் உவகை அளிப்பவனே போற்றி ஓம் உண்மை பொருளானவனே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி ஓம் எமபயம் நீக்குவோனே போற்றி ஓம் ஐயம் களைபவனே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ரூபனே போற்றி ஓம் ஓங்கி நிற்கும் புகழோனே போற்றி ஓம் ஔடதமானவனே போற்றி ஓம் சாகித்யம் அருள்பவனே போற்றி ஓம் சிகரம் அமர்ந்தவனே போற்றி ஓம் சுத்த ஆனந்தனே போற்றி ஓம் சூதருப்பவனே போற்றி ஓம் சூனியம் களைபவனே போற்றி ஓம் செம்மலரடியோனே போற்றி ஓம் ஞானம் தெரிந்தவனே போற்றி ஓம் ஞானச்சுடரொளியே போற்றி ஓம் சங்கடம் தீர்பவனி போற்றி ஓம் சச்சிதானந்தனே போற்றி ஓம் பண்பின்படிவானவனே போற்றி ஓம் பலமருள்வோனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்போ போற்றி ஓம் தீவினைகள் போக்குவோனே போற்றி ஓம் தருபவனே போற்றி ஓம் பீடை ஒழிப்பவனே போற்றி ஓம் பஞ்சம் தடுப்போனி போற்றி ஓம் அன்னை வடிவினே போற்றி ஓம் எந்தையாயிருப்பவனே போற்றி ஓம் பகைமை குணம் நீக்குவோனே போற்றி ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி ஓம் மகாஜோகியே போற்றி ஓம் மகத்துவமானவனே போற்றி ஓம் பல்வினை முடிப்பவனே போற்றி ஓம் நிர்மல வடிவினே போட்டி போட்டி எங்கெல்லாம் சாய்நாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று பல அற்புதங்களை இன்று வரை நிகழ்த்தி வருகின்றார் பாபா வியாழக்கிழமை தோறும் நூற்றி சீரடி சாய்பாபாவின் போட்டிகளை நாம் துதித்து வழிபட்டு வந்தால் பாபாவின் பரிபூரணமான அருளை பெற முடியும் ஓம் சாய்நாதனி போற்றி போட்டி